தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு இங்கதானே இருக்கு. தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு இங்கதானே இருக்கு. அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்ட ஆத்தாளுக்கும் லீவு விட்ட சூரியனு உனக்கு நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. எப்பொழுதுமே கிராமங்கள்ல தான் வந்து நம்ம எல்லா சூழல்களையும் பார்க்க முடியும், எல்லா உறவுகளையும் சந்திக்க முடியும், எல்லா நட்புகளையும் அன்புகளையும் வீர விளையாட்டுகளையும் எல்லாத்தையும் நம்ம பார்த்து ரசித்து கொண்டாடக்கூடிய ஒரே இடம் கிராமம்தான். புது பானையில பொங்க வைக்கும் பாட்டி எங்க பாட்டி, அந்த Aishwarya Rai விட பியூட்டி. தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு அங்கதானே இருக்கு. கிராமத்திலேருந்து போனவங்க தான் நகரத்தில் இருக்கிறவங்களும், அந்த நகரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு சில சூழலுக்காக தான் நம்ம அங்கே போக முடிஞ்சு. ஆனால் உண்மையாகவே நம்ம கிராமத்தை கூட்டிக்கிட்டு போகிறது கிடையாது. கிராமத்தில் வீடு கட்டிங்களா, கிராமத்தில் இடம் வாங்கினீங்களா, கிராமத்தில் நிலம் வாங்கினீங்களான்னு. ஏன்னால் எப்பொழுதுமே நமக்குன்னு கிராமத்தில் ஒரு கால்காணி இடமாவது இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய பின்னாடி வளர்கிற சந்ததிகள் அவங்க எப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கிராமத்துக்கு வந்து அந்த உறவுகளோடு கொண்டாடணும். ஏர்களப்ப தோள் சுமந்து எட்டி நடக்கும் விவசாயி, ஏர்களப்ப தோள் சுமந்து எட்டி நடக்கும் விவசாயி, உதய சூரியன் முளைக்கும் முன்னே உழுறாம்பாறு தான் நிலத்து, உதய சூரியன் முளைக்கும் முன்னே உழுறாம்பாறு தான் நிலத்தை. தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு இங்கே தானே இருக்கு. அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்ட ஆத்தாளுக்கும் லீவு விட்ட சூரியனே உனக்கு வசந்த தொலைக்காட்சியில் பொங்க வச்சு பண்பாடு கட்டி காப்பது இன்று வரை நகரமா இல்லை கிராமமா என்று தலைப்பு வைத்த எங்களுடைய தன்னிகரற்ற தன்மானம் உள்ள எங்களுடைய அருமை ஐயா, தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் எப்பொழுதும் உடன் பிறந்து கூடவே இருக்கும் எங்களை எல்லாம் வழிநடத்தும் எங்களுடைய நடுவர் ஐயா அவர்களுக்கும், மிக சிறந்த ஆளுமையோடு பேசிய அத்தனை நட்சத்திரங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை வசந்த் தொலைக்காட்சிக்கு தெரியப்படுத்தி, நான் சொன்ன மாதிரி தாங்க ஐயா, தை மாதம் ஒன்றாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு இங்கே தானே இருக்கு.
அந்த ஏறு ஓட்டு அப்பனுக்கும் நாத்து நட்ட ஆத்தாளுக்கும் லீவு விட்ட சூரியனே உனக்கு நாங்கள் பொங்க வச்சு பாட போகிறோம் அதுக்கு அப்படிங்கிறது இந்த நாலு வரியிலேயே முடிஞ்சுது.
ஆ அட
இதுக்கப்புறம் நம்மளா ஏதாவது இருக்கிற கதையை ஒன்று சொல்லி, நம்ம ஒரு கதையை சொல்லி அதுக்காக நேரத்தை கடத்தி திரும்பவும் நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, திரும்பவும் கிராமம்தான் அப்படின்னு. ஏன் கிராமம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, அங்கே எல்லா விஷயங்களும் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் தொடங்கப்பட்டது கிராமத்தில் தான். அதை இன்று வரை கட்டி காக்கப்படுகிறதா அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதனால தான் அரசு பொங்கல் அன்னைக்கு நமக்காக கிராமத்தில் போய் அந்த தமிழர் பாரம்பரிய பொங்கலை கொண்டாடணுங்கிறதுக்காக தான் அந்த ட்ரெயின், பஸ்ஸு, இதில் சில பேர் டூ வீலர்லேயே குடும்பம் குடும்பமாக வந்துடுவாங்க. ஏன் சென்னையிலேயே கொண்டாட முடியாதா, இல்லை டவுனில் கொண்டாட முடியாதா அப்படின்னாக்க, எப்பொழுதுமே கிராமங்களில் தான் வந்து நம்ம எல்லா சூழல்களையும் பார்க்க முடியும், எல்லா உறவுகளையும் சந்திக்க முடியும், எல்லா நட்புகளையும் அன்புகளையும் வீர விளையாட்டுகளையும் எல்லாத்தையும் நம்ம பார்த்து ரசித்து கொண்டாடக்கூடிய ஒரே இடம் கிராமம்தான். அந்த அதனால தான் எப்பொழுதும் பொங்கல் அன்னைக்கு மட்டும் எத்தனை வேலைகள் இருந்தாலும் எவ்வளோ சூழல்கள் இருந்தாலும் கிராமத்துக்கு போய் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து கிராமத்தில் கொண்டாட வரோம். அந்த மாதிரி கிராமத்தில் கொண்டாடுற நிறைய பாடல்கள் நான் திரையில் பாடியிருக்கிறேன். உங்களுக்காக பிரத்யேகமாகவே அந்த பொங்கல் பாடல், தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு தமிழ் பண்பாடு இங்கே தானே இருக்கு, தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு தமிழ் பண்பாடு இங்கே தானே இருக்கு, அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்ட ஆத்தாளுக்கும் லீவு விட்ட சூரியனு உனக்கு நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு, நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்து செங்கரும்பு பந்தல் போட்டு வாசலில கட்டி வைப்போம் அடுப்பு. பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்து செங்கரும்பு பந்தல் போட்டு வாசலில கட்டி வைப்போம் அடுப்பு. ஐயா கொதிக்கிற ஓலையில குதிக்கிற நெல்லு சோறு அதுதானே தமிழ் மக்கள் சிரிப்பு. ஐயா குதிக்கிற ஓலையில கொதிக்கிற நெல்லு சோறு அதுதானே தமிழ் மக்கள் சிரிப்பு. உருண்ட வெள்ளம் உடைச்சி கொட்டி அதில் இஞ்சி கொத்து மஞ்ச கொத்து கட்டி புது பானையில பொங்க வைக்கும் பாட்டி, புது பானையில பொங்க வைக்கும் பாட்டி எங்க பாட்டி, அந்த Aishwarya Rai விட பியூட்டி. தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு, தமிழ் பண்பாடு அங்கதானே இருக்கு. ஏன் Aishwarya Rai யோட பியூட்டின்னா, இயற்கையே அழகு வந்து நம்மளுடைய தாய், நம்மளுடைய பாட்டி, நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி எல்லாருமே. ஏன்னா அந்த மண்ணோடு மண்ணு கலந்து அதை விளையாடி அதை சீரும் சிறப்பாக வந்து அந்த பொங்கலை கொண்டாடுறது வந்து நம்மளுடைய உறவுகள் தான், பாரம்பரியம் தான். இப்போ சிட்டியில் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி காப்பாற்றப்படுறோம், நாங்கள் வந்து இதெல்லாம் கட்டி காக்கிறோன்னு. என்ன ஒன்றுன்னா, கிராமத்திலேருந்து போனவங்க தான் நகரத்தில் இருக்கிறவங்களும். அந்த நகரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு சில சூழலுக்காக தான் நம்ம அங்கே போக பொழுது. ஆனால் உண்மையாகவே நம்ம கிராமத்தை கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சினிமாவில் பாடுறோம், மற்ற நிகழ்வுகளில் பாடுறோம் அப்படின்னா என்ன கேட்பாங்கன்னா, கிராமத்தில் வீடு கட்டிங்களா, கிராமத்தில் இடம் வாங்கினீங்களா, கிராமத்தில் நிலம் வாங்கினீங்களான்னு. ஏன்னால் எப்பொழுதுமே நமக்குன்னு கிராமத்தில் ஒரு கால்காணி இடமாவது இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய பின்னாடி வளர்கிற சந்ததிகள் அவங்க எப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கிராமத்துக்கு வந்து அந்த உறவுகளோடு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த பாரம்பரியத்தை எப்பொழுதும் கட்டி காக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அதாவது அப்பப்போ எது வேணாலும் நம்ம உருவாக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி செல்ஃபோனை உருவாக்கலாம், ட்ரெஸ்ஸுக்கு எப் என்ன மாதிரி வேணாலும் ஸ்டைலாக போட்டுக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கலாம். ஆனால் பண்பாடும் நாகரிகமும் எப்பொழுதும் வீர விளையாட்டோடு கிராமத்தினுடைய கலைகளோடு கட்டி காக்கிற இடம் வந்து நம்மளுடைய கிராமம்தான் அப்படிங்கிறது எப்பொழுதும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் வந்து ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஒரு பாடல் வச்சுருக்காங்க. அதாவது தெற்கு தேச சீமையில தென்கிழக்கு பூமியில மூணு போகம் நெல் விளையும் எங்க முத்தான எங்க தேசத்துல எல்லாருமே சொந்தமுங்க, எல்லாருமே சொந்தமுங்க, எல்லா நாளும் சந்தோஷங்க, இங்க எல்லா நாளும் சந்தோஷங்க. யானை கட்டி போரடிச்சா ஏற்றமுள்ள சீமை இது, பிஞ்சி புள்ளையும் புலி விரட்டி பேரு பெற்ற பூமி இது, வரகு கம்பு தினசாம வாரி தந்த பூமி இது, வருஷம் பூரா வெள்ளாம விளைஞ்சி நிற்கும் சாமி இது.
ஏர்களப்ப தோள் சுமந்து எட்டி நடக்கும் விவசாயி, ஏர்களப்ப தோள் சுமந்து எட்டி நடக்கும் விவசாயி, உதய சூரியன் முளைக்கும் முன்னே உழுறாம்பாறு தான் நிலத்து, உதய சூரியன் முளைக்கும் முன்னே உழுறாம்பாறு தான் நிலத்தை, தினமும் உழுது காத்துடுறான், தினமும் உழுது காத்துடுறான் இந்த தேசத்தோட தலையெழுத்த.
அருமை அருமை.
இப்படி ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அவனுடைய அவன் பசியை காப்பாத்துறானோ, அவனுடைய வயிற்று பசி காக்கப்படுதோ இல்லையோ, ஆனால் இந்த தேசத்தில் வந்து எங்களுடைய நாடு மாதிரி இல்லை, எங்களுடைய ஊர் மாதிரி இல்லை, எங்களுடைய கிராமம் மாதிரி இல்லை அப்படிங்கிறத உலகத்துக்கு பறைசாற்றுற விதமாக தான் நம்மளுடைய தமிழ் பண்பாடு இன்னமும் கட்டி காக்கப்படுகிறது.
ம் அருமை அருமை.